வணக்கம். சர்க்கரை பொங்கலும் பால் சோறும். பால் சோறுக்கு வழமையாக நான் கட்ட சம்பல் தான் செய்கிறேன். நான் இன்றைக்கு சம்பல் நான் வித்தியாசமாக செய்திருந்தேன். நான் இந்த மூன்றுமே நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சேனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். சர்க்கரை பொங்கலுக்கு 400 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். பயறு அரை கப் எடுத்திருக்கிறேன். நான் எப்பவும் பொங்கல் செய்யும் போது தோலோடு தான் சேர்த்து பொங்கல் செய்கிறேன். நான் அந்த பொங்கல் நல்லா வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். அரை கப் பயரை கருகி போகாதவாறு பொன்னிறமாக வறுத்தெடுக்க வேணும். இவ்வாறு பயறு ஓரளவு வறுபட்டு வந்ததும் 10 ஏலக்காயும் சேர்த்து வறுத்தெடுத்திருக்கிறேன். இந்த பயர் நன்றாக வறுத்த பிறகு ஆற விட்டு பாதியாக்கி அதை கழுவி எடுக்க வேணும். சர்க்கரை பொங்கலுக்கு எனக்கு கச்சான் சேர்த்து பொங்கல் செய்கிறது விருப்பம். அதனால் நான் அரை கப் கச்சானை பொன்னிறமாக வறுத்து தோல் நீக்கி எடுத்திருக்கிறேன். நான் பொங்கலுக்கு எப்பவும் பயரும் கச்சானும் அதிகமாக சேர்த்து தான் பொங்கல் சமைக்கிறேன். நான் அந்த பொங்கல் நல்ல சுவையாக இருக்கும். வறுத்தெடுத்த ஏலக்காயை இவ்வாறு இடித்து தூளாக்கி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அரிசியை நன்றாக கழுவி 6 கப் தண்ணீர் சேர்த்து அவிய விட்டிருக்கிறேன். நான் எப்பவும் சிவப்பு பச்சரிசியில் தான் பொங்கல் செய்கிறேன். நான் உங்களுக்கு வெள்ளை பச்சரிசியில் பொங்கல் செய்ய விருப்பம் என்றால் நீங்கள் வெள்ளை பச்சரிசியிலையும் பொங்கல் செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் என்றால் இந்த அரிசியோடைய பயரை சேர்த்தும் அவிய விடலாம். நான் பயர் பிறகு தான் சேர்த்திருக்கிறேன். வறுத்தெடுத்த பயரை பாதியாக்கி கழுவி எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்களாண்டா நல்லா அரிசி ஒரு கொதி வந்துட்டுது. இவ்வாறு ஒரு கொதி வந்த பிறகு கழுவி வச்சிருக்கிற பயரையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு பயரும் அரிசியும் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். இந்த பயரும் அரிசியும் அவிகிறதுக்கு ஏற்றவாறு தான் 6 கப் தண்ணி சேர்த்திருந்தேன். இப்போ பயரும் அரிசியும் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. தேங்காய் பால் சேர்த்திருக்கிறேன். நான் இந்த பொங்கலுக்கு டின்னில் உள்ள தேங்காய் பால் தான் எடுத்திருக்கிறேன். இந்த டின்னில் உள்ள தேங்காய் பால் நல்லா கட்டியான பால். மேல் பகுதியில் இருக்கிற அந்த பாலை மட்டும் சேர்த்துட்டு அதில் இருக்கிற தண்ணியை நான் சேர்க்கிறது இல்லை. நீங்கள் உடனே தேங்காய் துருவி பால் எடுத்து சமைக்கிற நீங்களண்டா முதல் பாலை எடுத்து வச்சுட்டு மிகுதியாக எடுக்கிற எல்லா தண்ணி பாலையும் சேர்த்து அரிசி அவிய விடலாம். அந்த பொங்கல் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். தேங்காய் பாலை சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்து விட வேணும். பசுப்பால் உங்களுக்கு சேர்க்கிறது விருப்பமாண்டா நீங்கள் பசுப்பாலும் சேர்த்து பொங்கல் செய்யலாம். சர்க்கரை பொங்கலுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். 400 கிராம் சர்க்கரை நான் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு குறைவாக தேவையாண்டா 350 கிராம் சர்க்கரையும் சேர்க்கலாம். இந்த சர்க்கரையில் மண் தூசி இல்லாதனால நான் தூளாக்கி அப்படியே சேர்த்திருக்கிறேன். சில சர்க்கரையில் மண் தூசுகள் இருக்கும். அப்படியான சர்க்கரையண்டா கொஞ்சம் தண்ணியில் அதை நல்லா பாகு காய்ச்சிட்டு வடித்து நீங்கள் சேர்க்க வேணும். சர்க்கரையை சேர்த்து இவ்வாறு நன்றாக கொஞ்ச நேரம் கலந்து விட்ட பிறகு ஏலக்காயும் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமென்றால் இதில் கொஞ்சமாக நெய்யும் சேர்க்கலாம். எனக்கு நெய் விருப்பம் இல்லை, அதனால் நான் சேர்க்கல. இந்த பொங்கலை பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் நேரத்தால் நல்லா இறுகி வந்துடும். நான் முந்திரி பருப்பு பொரித்தெடுக்கிறதுக்கு நான் பட்டர் தான் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு பட்டர் விருப்பம் இல்லையென்றால் நெய் சேர்க்கலாம். முந்திரி பருப்பு ஓரளவு பொன்னிறமாக வந்த பிறகு ஒரு மேசைக்கரண்டி உலர் திராட்சை சேர்த்து பொரிய விட்டிருக்கிறேன். இந்த ரெண்டும் நல்லா பொரிப்பட்டு வந்ததும் வறுத்தெடுத்திருந்த கச்சான் முழுவதையும் சேர்த்து பொரிய விட்டிருக்கிறேன். இவ்வாறு பொன்னிறமாக பொரிய விட வேணும். இதில் சேர்த்திருக்கிற எல்லா பொருட்களும் நல்லா பொரிந்து வந்த பிறகு பொங்கலோட சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்து நீங்கள் பரிமாறலாம். உலர் திராட்சை உங்களுக்கு அதிகமாக சேர்க்கிறது விருப்பம்னா நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். எனக்கு உலர் திராட்சை பெருசாக விருப்பம் இல்லை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். நல்ல சுவையான சர்க்கரை பொங்கல் தயாராகிட்டது. அடுத்தது பால் சோறு எப்படி செய்கிறன்றதை சமைச்சு காட்டியிருக்கிறேன். ஒரு கப் சிவப்பு பச்சரிசியை நன்றாக கழுவி நான் 5 கப் தண்ணீர் சேர்த்து அவிய விட்டிருக்கிறேன். பால் சோறுக்கு சோறு நல்லா குழைய சமைச்சிங்களாண்டா நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லா குழஞ்சி வாரது விருப்பம் இல்லைண்டா 4 கப் தண்ணீர் சேர்த்து அவிய விடலாம். இவ்வாறு அரிசி நன்றாக அவிஞ்சு வந்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கிறேன். உப்பு சேர்த்த பிறகு தேங்காய்பால் நான் டின் பால் தான் எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு டின் தேங்காய்பால் முழுவதையுமே சேர்த்திருக்கிறேன். நான் எப்பவும் அந்த டின்னில் இருக்கிற தண்ணி பாவிக்கிற இல்லை, அந்த மேல் பகுதியில் இருக்கிற பாலை மட்டும்தான் நான் பாவிக்கிறேன். நான் தேங்காய் பாலையும் சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்து 5 நிமிடம் அவிய விட வேணும். தேங்காய் உடனே துருவி பால் எடுத்து சமைக்கிறீங்களாண்டா தண்ணி பாலில் அரிசி அவிய விட்டுட்டு அதுக்கு பிறகு கட்டிப்பாலை சேர்த்து இவ்வாறு சமைச்சிங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். 5 நிமிடத்துக்கு பிறகு இப்போ பால் சோறு தயாராகிட்டு உங்களுக்கு பார்க்க இது தண்ணியாக இருக்கும். இந்த பால் சோறு கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு நல்லா கட்டியாக இறுகி வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பால் சோறை தட்டில் சேர்த்து வெட்டி எடுக்கிறதுக்காக ஒரு தட்டில் கொஞ்சமாக பட்டரை இவ்வாறு பூசி எடுத்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட வாழை இலை இருக்குமாண்டா நீங்கள் வாழை இலையில் இவ்வாறு பட்டரை பூசிட்டு பால் சோறை சேர்த்தீங்களாண்டா அது நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். செய்து வச்சிருக்கிற பால் சோறு முழுவதையும் இவ்வாறு பரவலாக கொட்டி சமப்படுத்தி எடுத்திருக்கிறேன். எங்களோட வீட்டில் கூடுதலாக ஒவ்வொரு வருஷப்பிறப்பண்டும் பால் சோறும் சர்க்கரை பொங்கலும் செய்கிறது வழக்கம். மற்றது ஊர்லேண்டா வயல் விதைச்சு அறுவடை செய்து அந்த முதல் நெல்லில் எடுக்கிற அரிசியிலையும் இவ்வாறு சர்க்கரை பொங்கல் அல்லது பால் சோறு செய்து சாப்பிட்றது வழக்கம். இவ்வாறு சமப்படுத்தின பிறகு கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு துண்டுகளாக்கினோம்டா அந்த துண்டுகள் உடையாமல் அழகாக வரும். நான் ஆறுறதுக்கு முன்னமே இவ்வாறு வெட்டி எடுத்திருக்கிறேன். நல்ல சுவையான பால் சோறு தயாராகிட்டுது. இனி சம்பல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் உள்ளி, ஒரு தக்காளி பழம், 15 செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் செத்தல் மிளகாய் எடுத்துக்கொள்ளலாம். செத்தல் மிளகாயை எவ்வாறு நல்லா கழுவி எடுக்க வேணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கியிருக்கிறேன். நல்லெண்ணெய் சூடாகினதும் செத்தல் மிளகாயை சேர்த்து கருகி போகாதவாறு இவ்வாறு பொரித்தெடுக்க வேணும். கட்டச்சம்பல் செய்முறை உங்களுக்கு பார்க்க விருப்பம் வேண்டாம், அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். செத்தல் மிளகாய் இவ்வாறு பொரிப்பட்டு வந்ததும் எல்லா செத்தல் மிளகாயும் எடுத்து இருக்கிறேன். அதே எண்ணெயில் ஒரு பெரிய தக்காளி பழத்தை சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இவ்வாறு நன்றாக கலந்து இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கும் வரைக்கும் விட வேணும். இவ்வாறு தக்காளி பழம் வதங்கி வந்ததும் இஞ்சி, உள்ளி, கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டிலேயே அதை நல்லா கலந்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுருக்கிறேன். சம்பலுக்கு கருவேப்பிலை சேர்த்திங்களா நல்லா இருக்கும். இவ்வாறு நல்லா ஆறின பிறகு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். பொரித்து வச்சிருக்கிற அந்த செத்தல் மிளகாய் முழுவதையும் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு தேசி புளி சேர்த்து இவ்வாறு நன்றாக அரைத்தெடுக்க வேணும். அரைத்தெடுத்த பிறகு வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா அரைக்கக்கூடாது, நறுவல் நுறுவலாக அரைத்தெடுக்க வேணும். சம்பலுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்தீங்களா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த சம்பலுக்கு உங்களுக்கு மச்சம் சேர்க்கிறது விருப்பமெண்டா நெத்தலி கருவாடு, இறால் கருவாடு, இல்லையண்டா மாசி கருவாடு சேர்த்து சம்பல் செய்தீங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். தேசி புளிக்கு பதிலாக பழப்புளி சேர்த்தும் இவ்வாறு சம்பல் செய்தீங்களென்றால் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்ல சுவையான சம்பல் தயாராகிட்டு இந்த சம்பல் பால் சோறுக்கு மாத்திரம் அல்ல, நீங்கள் ரொட்டி, சோறு, சப்பாத்தி எதுவோட வேணுமென்றாலும் சேர்த்து சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். இந்த மூன்று செய்முறையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.